தமிழகத்திலேயே அதிகவாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்த திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கு நேரில் சென்று நன்றி தெரிவித்து மக்களோடு மக்களுடன் இரவு வீட்டில் தங்கி குறைகளை கேட்டறிந்த காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலின் இந்த செயல் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தொகுதி மக்களுக்கு நேரில் சென்று நன்றி தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்கத்தூர், வெள்ளேரித்தாங்கல், பாம்பரம்பாக்கம், கொப்பூர், இலுப்பூர், வலசைவேட்டிக்காடு, போளிவாக்கம், மேல்நல்லாத்தூர், கீழ்நல்லாத்தூர், அதிகத்தூர், ஏகாட்டூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு நேரில் சென்று தேர்தலில் வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் கிராம மக்களிடம் கிராமத்தில் உள்ள குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது நூறு நாள் வேலை திட்டத்தில் சரிவர வேலை வழங்கப்படவில்லை என்றும், அப்படி வேலை வழங்கினாலும் ஊதியம் வழங்கப்படவில்லை என புகார் தெரிவித்தனர். அப்பொழுது பதிலளித்த சசிகாந்த் செந்தில், காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நூறு நாள் திட்டத்தை பாஜக அரசு முடக்க முயற்சித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தால் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று ஐம்பது நாளாக வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். கொப்பூர் கிராமத்தில் பேருந்து வசதி இல்லை என கிராம மக்கள் முறையிட்டனர். அவர்களின் இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக தெரிவித்தார். இதேபோல் இலுப்பூர் கிராமத்தில் குடிநீர், தெருவிளக்கு, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக கோரிக்கை விடுத்தனர். இதனை ஆய்வு செய்த சசிகாந்த் செந்தில் இலுப்பூர் கிராமத்திற்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மேல்நிலை குடிநீர் தொட்டி, தெருவிளக்கு, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை விரைவில் ஏற்படுத்தி தருவதாகவும், அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என கிராம மக்களுக்கு உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து ஏகாட்டூர் கிராமத்தில் மக்களோடு மக்களாக அவர்களின் வீட்டில் இரவு தங்கி குறைகளை கேட்டறிந்த அவரின் இந்த செயல் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.